அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன். திரும்பி வந்துட்டோம், இந்த சேனலுக்கு திரும்பி வந்துட்டோம். ஆக்சுவலாக நேற்று சர்ப்ரைஸாக இருந்தது, இந்த சேனல் ஓப்பன் பண்ணியிருப்பாங்களா இல்லையா என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு சரி இப்போ அப்லோட் பண்ணி பார்த்தா அப்லோட் ஆகிடுச்சு. ஸோ நேற்று அதனால் இந்த பதிவு என்கிட்ட சொல்ல முடியல. மீண்டும் நம்ம RK சேனலில் களம் இறங்குறோம்ன்றதில் மகிழ்ச்சியான ஒரு செய்தியை அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறோம். இருந்தாலும் நம்ம விட மாட்டோம், நம்ம இருக்கிற செய்திகளை சொல்லலாம். நம்ம இன்றைக்கி பைடன் தரப்பில் மற்றொரு செய்திகளும் வந்திருக்கிறது, அதை பற்றி நம்ம வாதம் செய்ய வேண்டியது இருக்கிறது. அதற்கு முன்பு ஒரு சந்தோஷமான செய்தி. நம்ம இப்போ சரி, நான் இப்போ எப்படி RK சேனலில் கிட்டத்தட்ட அலோவ் பண்ணது சந்தோஷமாக இருந்தனோ, அதே போல் அங்கே சிங்கப்பூர் மக்களும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிறாங்க. குறிப்பாக பட்டுப்புழு, வெட்டுக்கிளி, இந்த மாதிரி 16 வகையான பூச்சிகளை இதுக்கப்புறம் நீங்கள் நல்லா உணவாக வறுத்து ஃப்ரை பண்ணி அப்படியே சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு அரசாங்கம், அந்நாட்டு அரசு வந்து அனுமதி கொடுத்திருக்கிறது. 16 வகை பூச்சி இனங்களை நீங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம் அப்படின்னு இருக்காங்க. சந்தோஷமாக இருக்கிறாங்க அதனால் சிங்கப்பூர் மக்கள். ஸோ அந்த ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே இன்னொரு வீடியோ பதிவு பக்கத்தில் பார்த்துக்கோங்க. இது 2-3 நாளாக வைரலாக இருக்குது. நானும் சொல்லலாம் சொல்லலாம்னு தோன்றே இருக்கும். ஸோ இன்றைக்கி சரியான தருணம் நம்மளுக்கு கிடைத்து விட்டது. இது வந்து ஆப்கானிஸ்தான் எல்லை பகுதியிலிருந்து பாகிஸ்தானுக்குள்ளார ஓபியம் வந்து அனுப்புகிறாங்க. போதைப் பொருளை வந்து இந்த மாதிரி இப்போ நவீன டெக்னாலஜி மூலமாக வந்து அந்த பக்கம் அனுப்பிட்டு இருக்கிறாங்கன்ற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. எல்லாம் கரெக்டு தான். இது வந்து ஃப்ரீயாக அனுப்புவாங்களா, காசு வாங்கிட்டு அனுப்புவாங்களா? ஒன்று ஒரு சந்தேகம் எனக்கு வந்துருச்சு. இரண்டாவது சந்தேகம், காசு வாங்கினாங்கன்னா அந்த காசு வாங்கின நபர் வந்து கரெக்டாக வர்றதை விழுந்து எடுத்துக்குவாரா, கேட்ச் பிடிச்சுப்பாரா? ரெண்டாவது, அது எப்படி உறுதிப்படுத்துவாங்க இங்கிருந்து அனுப்புறது அந்த பக்கம் பாகிஸ்தான் எல்லைக்குள்ளே போய் வந்து விழுந்து அவர் தான் எடுத்தாரான்ற மாதிரி. இந்த மாதிரி நிறைய கேள்விகள் எனக்குள்ள எழுந்திருக்கிறது. இந்த மாதிரி ஓபியம் வந்து இலீகலாக பாகிஸ்தானுக்குள்ளே வந்து அனுப்பிட்டு இருக்கிறாங்கன்னாங்க. ஸோ நம்ம எல்லை பகுதியில் இந்த மாதிரி டெக்னாலஜி அனுப்பல, அவங்க இதை விட நவீன டெக்னாலஜி ட்ரோன் மூலியமாக அனுப்பிட்டு இருக்காங்க. பஞ்சாப் போன்ற மாநிலங்களில் அந்த எல்லை பகுதியில் ட்ரோன் மூலியமாக அனுப்பிட்டு இருக்காங்க. தொடர்ந்து இந்திய இராணுவம் ட்ரோனை சுட்டு வீழ்த்திட்டு தான் இருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஓபியம் போன்ற போதைப் பொருட்கள் வந்து வந்துட்டு தாங்க இருக்குது. ஸோ இதை நம்ம வீடியோ பதிவு முடிச்சுட்டு சீரியஸான வீடியோ பதிவுகளை போயிடலாமா? வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். முதல் சம்பவமே ஒரு சிறப்பான சம்பவத்தை பார்த்துடலாம். G7 நாடுகளை பார்த்து மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறது சவுதி அரேபியா. எதற்காகவென்றால் ரஷ்யானுடைய 300 பில்லியன் அமெரிக்க டாலர் சொத்துக்களை நீங்கள் முடக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க. நம்பிக்கையின் அடிப்படையில் ஒரு நாடு பொருளாதாரத்தை விதைப்பதற்காக இன்னொரு நாட்டில் போயிட்டு அவங்க பொருளாதார ரீதியாக எல்லாமே பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் உங்களுக்கு பிடிக்கலன்ற ஒரே காரணத்திற்காக நீங்கள் 300 பில்லியன் சொத்துக்களை முடக்குனீங்க அப்படின்னா இதே மாதிரி ஒவ்வொரு நாடுகளும் முடக்க ஆரம்பித்தாங்கன்னா உலக பொருளாதாரமே வந்து ஸ்தம்பிக்க ஆரம்பித்து விடும். ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா இது வந்து இன்னொரு நாடுகளுக்கு வந்து ஒரு சிமிலர் எக்ஸாம்பிளாக போயிடும். இப்போ ஒரு நாடு எனக்கு பிடிக்கலையா, வாங்கப்பா அவங்க அவங்க இன்வெஸ்ட் பண்ண சொத்தெல்லாம் வந்து முடக்கிட்டு போயிடலாம்பா அப்படின்ற ஒரு சாதாரண ஒரு எண்ணத்தை வந்து நீங்கள் தோன்ற வைக்கிறீங்க. இந்த உலகத்தில் ஒரு அமைதியற்ற ஒரு நிலைமையை உருவாக்குறீங்க, பொருளாதார அமைதியற்ற நிலைமையை உருவாக்குறீங்க. இது வந்து ஒரு தவறான எக்ஸாம்பிள், ராங் எக்ஸாம்பிள்னு சொல்லியிருக்கிறாரு சவுதி அரேபியனுடைய பின் சல்மான் அவர்கள். ஸோ தொடர்ந்து நம்ம இதை சொல்லிகிட்டே இருந்தோம்ல, ரஷ்யானுடைய சொத்துக்களை தொடர்ந்து இவங்க முடக்கினாங்கன்னா அது தவறான எக்ஸாம்பிள் ஆகிட்டு ஒவ்வொரு நாடும் பிடிக்காத நாடுகள் மீது உடனடியாக சட்டத்தை இயற்றி அதை வந்து முடக்கிடுவாங்க அப்படின்றத நம்ம சொன்னோம். நம்ம ஆக்சுவலாக இதே வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் என்ன சொல்கிறாங்க, அந்த ஆர்கனைசேஷன் ஏன் தலையிடாமல் இருக்காங்க, அவங்க ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க இருக்காங்கன்றதான் ஒரே ஆச்சரியமான விஷயமாகவும் இருக்கிறது. ஸோ பார்க்கலாம். திடீரென்று சவுதி அரேபியா வெளிப்படையாகவே G7 நாடுகளை எதிர்க்கிறது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவுக்கான ஆதரவு நிலைப்பாடு அதில் வெளிப்படையாக தெரியுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். நம்ம அடுத்து இன்னொரு சம்பவம் என்னென்னா, பிரான்ஸுடைய தேர்தல் யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்கல, யாரும் ஆட்சி அமைக்கிற மாதிரி தெரியல. பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் ஒரு ஜாலியாக இருக்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் குறிப்பாக கம்யூனிஸ்ட் ப்ளஸ் ஃபார் ரைட் வந்து 188 இடம் ஜெயிச்சாங்கல்ல, அவங்க வந்து 2 கண்டிஷன் போட்டிருக்கிறாங்க. அதில் மொதல் கண்டிஷன் வந்து கொஞ்சம் ஷாக் தரக்கூடிய கண்டிஷன் தான். குறிப்பாக இந்த ரிச் பர்சன்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, அந்த ரீச் பர்சன் பணக்காரங்களுக்கெல்லாம் ஒரு 90% வரியை விதித்து முதல்ல இந்த பொருளாதார நிலையற்ற தன்மையை வந்து சீக்கிரமாக உருவாக்கிடுங்க, கொஞ்சம் வரி பணம் அதிகமாக வரும் இல்லையா, அதுக்கப்புறம் சரியாக போயிருன்னு இருக்காங்க. எல்லாம் கரெக்டாக தான், இது எல்லாமே சொல்கிறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. இப்போ பணக்காரங்களுக்கு அதிகமாக டேக்ஸ் போட்டு அது ஏழைங்களுக்கு கொடுக்குறேன், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து சொல்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். பட் ஒரு நாட்டோட நிலைமையிலிருந்து பார்த்தோம் அப்படின்னா, ஏன் ஒரு நாட்டுக்குள்ளே ஒரு பிஸ்னஸாக மீதி எல்லாமே வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க? ஒவ்வொரு நாடுமே போது கெஞ்சாத குறையா கூவாத குறையா எதுக்காக இன்வெஸ்டர்ஸ் வாங்க வாங்கன்னு போயிட்டு கெஞ்சுறாங்க. இப்போ மோடி அவர்கள் புடின் அங்கே சாரி ரஷ்யாவுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ஆஸ்திரியா போயிருக்கிறாங்க. ஆஸ்திரியாவில் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய முதலீட்டாளர்கள்கிட்ட பேச்சுவார்த்தைலாம் நடத்துகிறாங்க. அவங்க மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முதல்ல இந்த கண்ட்ரிக்கு வந்து போகிறாங்க. எல்லாமே எதற்காக அப்படின்னாங்கன்னா இன்வெஸ்டர்ஸ் உள்ளே வரணும், தொழிலதிபர்கள் உள்ள வந்து வேலை வாய்ப்பை உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த தொழிலதிபர்கள் அவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம போனால் 4 காசு சம்பாதிக்கலாம், 4 பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கலாம்னு நினைப்பாங்க. நீங்கள் அவங்கள கூப்பிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா 90% வரி விதிக்கிறேன் அப்படின்னா ஒரே ஒரு கம்பெனி இருக்காது. அவங்களுக்கு இந்த நாடு இல்லைன்னா வேற நாடு இல்லையா என்ன, அவங்க பாட்டு கிளம்பி போயிட்டே இருந்துருவாங்க. அவங்க மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கிறவங்களும் என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம ஏன் இங்கே பிஸ்னஸ் பண்ணணும், வேற நாட்டில் போய் பிஸ்னஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். உடனே இப்போ உங்களுக்கு இன்னொரு சிந்தனை வரும் இந்த இடத்துல, அவங்க இல்லைன்னா என்ன, போனால் போய் போய் போகிறாங்க, நம்ம என்ன வேற ஆள் இல்லையா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம் நீங்கள். ஆனால் இங்கே பெரும்பாலும் வேலையில்லா திண்டாட்டத்தை குறைப்பதில் 80% பங்கு தனியார் நிறுவனங்கள் தான் வகிக்கிறாங்க.
அரசு நிறுவனங்கள் எந்த அளவுக்கான வேலை வாய்ப்பை உறுதிப்படுத்திட முடியும்? ஸோ தனியார் நிறுவனங்களுடைய பங்களிப்பு இல்லாமல் பணக்காரங்களை எல்லாத்தையும் துரத்திட்டு அவங்களுக்கு ஒரு 90% வரியை போட்டோம் அப்படின்னா எந்த நிறுவனமும் இருக்காது. எல்லா நிறுவனமும் நடைய சாத்திட்டு கிளம்பிட்டு வெளியே போயிட்டே இருந்துருவாங்க. இந்தியாவுடைய பிஸ்னஸ் இல்லை, எந்த நாடுமா நான் பிரான்ஸ் சொல்ல போயிட்டு நான் எல்லாத்துக்கும் சொல்ல வரேன் பாருங்க. அதனால இது எல்லாமேங்க நடைமுறை சாத்தியத்துக்கு ஒத்து வருமா? பணக்காரர்களுக்கு அதிகமான வரி போட்டுடலாம் அப்படின்ற ஒரு டைலாக் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நடைமுறை சாத்தியத்துக்கு ஒத்து வராது. எந்த இன்வெஸ்டரும் அந்தந்த நாட்டுக்கு வரமாட்டாங்க. அதனால இந்த பிரான்ஸ்ல சொல்லியிருக்கிறார் இல்லையா, குறிப்பாக ஃபார் லெஃப்ட்டும் ப்ளஸ் கம்யூனிஸ்ட்டும் இணைந்த அந்த வார்த்தை சொல்லியிருக்காங்க இல்லையா, இது இப்போதைக்கு ஆகாது. அது சும்மா ஒரு வார்த்தை ஜாலங்களாக சொல்லப்படுகிற வசனம். ஸோ அப்பயே மேக்ரன் அவர்கள் புரிஞ்சிருப்பார், இவங்க கிட்ட போயிட்டு நம்ம மல்லு கட்ட முடியாது. அதனால ஒரு பாயிண்டா. ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, இது வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். என்னன்னா, நீங்க புட்டினை தொடர்ந்து பயம்படுத்தணும்னு நினைக்கிறீங்க. மெலிச்சன் அவர்கள் தான் சொல்லிட்டு இருக்கிறார். அதாவது லூக் மெலிச்சன் தான் தலைமை பொறுப்பில் இருக்கிறார், அவர் தான் சொல்லியிருக்கிறாரு. தொடர்ந்து ரஷ்யாவுடைய பொசிஷனை த்ரெட்டன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, நேட்டோ நாடுகள் உக்ரைன் கொண்டு வந்து இணைக்கணும்னு நினைக்கிறீங்க, நம்ம ஆயுதங்கள் கொண்டு போயிட்டு அதுக்குள்ள தாக்கல் நடத்துறேன்னு நினைக்கிறீங்க. எங்களோட நிலைப்பாடு உடனடியாக எல்லாத்தையும் நிப்பாட்டு, நீ என்னென்ன கையில் வச்சிருக்க எல்லாத்தையும் நிப்பாட்டிடுங்க, அமைதி பேச்சுவார்த்தைக்கு முயற்சி பண்ணுங்க. ஸோ பிரான்ஸ் அதை உறுதிப்படுத்தணும். உக்ரைனுடைய மெம்பர்ஷிப்பின் ஐரோப்பாவாக இருக்கட்டும், அதையும் உறுதிப்படுத்தாதீங்க. ஏன்னா உக்ரைன் வந்து ஐரோப்பாக்குள்ள சேர்ந்தனா இன்னும் பிரச்சனையாயிடும், நேட்டோக்குள்ள இணைஞ்சா இன்னும் பிரச்சனையாயிடும். இதெல்லாம் உறுதி பண்ணுங்க, அதுக்கப்புறம் நம்ம பேச்சுவார்த்தை நடத்தலான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் அது ஒத்து வருமா வராதா அப்படின்றத முடிவு பண்ணிக்கோங்க. இது பிரான்ஸினுடைய ஃபைனல் இப்போதைக்கு கிடைத்த தகவல். எங்கே சொல்ல போயிட்டு கடைசியில் எங்கே போய் முடிச்சிருக்கேன் பாருங்க. என்னென்னா பணக்காரர்களுக்கு 90% வரி போடணும்னு சொன்ன விஷயத்தை போயிட்டு முடிச்சிருக்கேன். ஸ்லோவாக்கியானுடைய பிரைம் மினிஸ்டர் ராபர்ட் ஃபைகோ அவர்கள் வீடியோ பதிவு பார்க்குறீங்கல்ல, இன்று முதல் நாள் வந்திருக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு மீட்டிங்கில் போய் தான் பேசியிருக்கிறாரு. இன்னும் அலுவலகல் பணியை வந்து அவர் தொடங்கலை. அப்படி மீட்டிங்கில் போயிட்டு பேசும்போது அங்கேரியனுடைய விக்டர் ஓர்பன் அவரோட முயற்சிக்கு நான் உறுதுணையாக பக்க பலமாக இருப்பேன் என்ற அளவுக்குலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ முதல் முறையாக அலுவலகல் ரீதியாக இன்னைக்கு வந்து ஜாயின் பண்ணுறாரு. கரெக்டாக 2 மாதம், 2 மாதத்துக்குள்ளே இவ்வளோ சீக்கிரம் ரெக்கவரி இருக்கிறாரு, பரவாயில்ல, பெரிய விஷயம்தான். 5 டைம், கிட்டத்தட்ட 5 டைம் வந்து ஷூட் பண்ணியிருக்கிறாங்க. அதிலிருந்து தப்பித்து பிழைத்து இன்னைக்கு மறுபடியும் அலுவல் வேலை வந்திருக்கிறாங்க அப்படின்றது வந்து மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. அதே சமயத்தில் ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய தலைமை பொறுப்பு, குறிப்பாக கவுன்சிலினுடைய பொறுப்பு வந்து ஹங்கேரி கிட்ட இருக்கு இல்லையா. ஹங்கேரி வந்து நம்ம கிட்ட பர்மிஷன் எல்லாமே எங்கெங்கேயோ போறாரு. கண்ணை மூடிட்டு அவர் பாட்டுக்கு ரஷ்யா கிட்ட போறாரு, சீனா கிட்ட போறாரு, உக்ரைன் கிட்ட போறாரு. உக்ரைன் கிட்ட போறது பிரச்சனை இல்லை, ஏன்னா அவர் நம்ம நாடு நம்ம பையன், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் ரஷ்யாவுக்கும் சீனாவுக்கும் போகிறது பிடிக்கல. அதனால பேசாம நம்ம ஒட்டுமொத்தமாக தீர்மானம் பண்ணி இந்த கவுன்சில் பதவியை தூக்கிடலாமா, குறிப்பாக ஹங்கேரி கிட்ட இருந்து பறித்து விடலாமா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அவ்வளோ சீக்கிரம் இது முடியுமான்னு தெரியல. இப்போதைக்கு உங்களால் என்ன தெரிவிக்க முடியும்? கடும் கண்டனத்தை இந்த இடத்துல வந்து பதிவு பண்ண முடியும். கண்டனத்தோட முடித்து விடுங்கன்ற மாதிரி தான் அந்த விஷயத்தை கடந்து போவாங்க. ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் ஒரு நாட்டோட கவுன்சில் பதவியை பறிச்சாங்கன்னா மற்ற நாடுகளுக்கும் இதே பிரச்சனை தான் வரும். அதனால ஐரோப்பாவில் ஒரு புகைச்சல் கிளம்பி இருக்கிறது. அப்படியே நம்ம ரஷ்யாக்குள்ளே போனோம் அப்படின்னா ரஷ்யானுடைய கோர்ட்டு யூலியா நாவல்னி அவர்கள், அதாவது அலெக்சி நாவல்னியுடைய ஒய்ஃப் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒரு கோர்ட்டு கேஸ் இருக்குது. அதில் கேஸில் வந்து அவங்க தொடர்ந்து ஆஜராகாதனால அவங்களுக்கு வந்து வாரண்ட் கொடுத்துருக்காங்க. அவர்கள் மீது என்ன, அவங்க எப்படி இப்போ ரஷ்யாவுக்குள்ளே போக முடியும்? போனால் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க மற்ற ரீசனுக்காக. ஆனால் இப்போ தொடர்ந்து அந்த சார்ஜுக்கு, கோர்ட்டினுடைய சார்ஜுக்கு ஆப்சென்ட் ஆகிட்டே இருக்கிறாங்க, முறையான விளக்கங்கள் இல்லாதனால. அங்கே இல்லை ரஷ்யாவில் இருக்கக்கூடிய கோர்ட் என்ன பண்ணிட்டாங்க, வாரண்ட்டு கொடுத்துட்டாங்க, உடனடியாக அவங்கள கைது பண்ணுங்கன்னு இருக்காங்க. இப்போதைக்கு அவர் அங்கே இல்லை, யூகேயில் இருக்கிறாங்க. ஸோ அதனால் அவ்வளோ சீக்கிரம் கைதுகள் பண்ண முடியாது. ஸோ வேறு ஏதாவது இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஜெலன்ஸ்கி இன்னொரு விஷயத்தையும் வந்து சொல்லிட்டாரு, இந்த வேர்ல்டு can stop, ரஷ்யாவை நிறுத்த சொல்லுங்கள், ரஷ்யா வந்து ஒரு டெரர் நாடு, டெரர் நாடு என்ன குழந்தைகள் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்கன்னா அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு டெரர் நாடு. அப்புறம் நீங்கள் ஏன் கிரீமியாவில் இருக்கக்கூடிய அந்த பீச்சில் படுத்துட்டு இருக்கிற, பீச்சில் விளையாடிட்டு இருக்கிற குழந்தைகள் மீதும் குடும்பத்தின் மீதும் தாக்கல் நடத்துனீங்க ஜெலன்ஸ்கி, அதுக்கு ஏதாவது பதில்கள் இருக்கிறதா? அப்போ நீங்கள் தாக்குனா அது ஒரு குட் தாக்குதல், அவங்க தாக்குனா ஒரு பேட் தாக்குதல் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிறீங்க. சரி, ஓகே, எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஐநாவில் ஒரு சரியான பதிலடி கொடுத்துட்டாங்க ரஷ்யானுடைய பிரதிநிதி. ஐநாவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா எல்லா ஃபோட்டோ ப்ரூஃப்ஸும் எல்லா வீடியோ ப்ரூஃப்ஸும் போட்டு டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. என்னன்னா நார்வே ப்ரொவைட் பண்ண NASAMஸ்னுடைய மிசைல்ஸ் தான் அங்கே போய் தாக்கல் நடத்திருக்கிறது. அதுக்கான மொத்த ப்ரூஃப் இருக்குது, அதாவது மருத்துவமனை மீது நடத்தப்பட்ட தாக்குதல். இப்போ அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இப்போ எப்படி நார்வே மீது பொருளாதார தடை போட்டுக்கிறீங்களா, இல்லை உங்களுக்கு உங்களே நீங்கள் பொருளாதார தடை போட்டுக்கிறீங்களா? சீக்கிரமாக கொஞ்சம் முடிவு பண்ணி சொல்லுங்கள். இன்டர்நேஷ்னல் ஹியூமனிட்டிலா ஏதாவது கொஞ்சம் பார்த்து முடிவு பண்ணுங்க பாஸ் அப்படின்ற மாதிரி வந்து ரஷ்யா தரப்பில் கேட்டிருக்காங்க. ஸோ இதற்கு உக்ரைன் தரப்பில் கூடுவாங்க. ஆக்சுவலாக பாருங்கள், ஐநாவை கூட்டினதே அவ்வளோ சீக்கிரமாக கூடி இதை பற்றி விவாதிக்கணும்னு பண்ணதே உக்ரைன் தான். ஆனால் அதில் ரஷ்யா வந்து எல்லா ப்ரூஃபையும் எவிடன்ஸையும் முன்னாடி வச்சுட்டு அது வந்து நாசம்ஸ் தான், நீங்கள் நார்வே கொடுத்தது தான், கொஞ்சம் சீக்கிரம் பார்த்து அவங்க மீது பொருளாதார தடையை ஏதோ ஒன்று போட்டு விடுங்க, இல்லை டெரரிஸ்ட் நாடுன்ற லிஸ்ட்டில் சேர்த்திட்டா கூட பரவாயில்ல சேர்த்திக்குவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ நடத்தப்பட்ட தாக்கல் தானே அப்படின்ற மாதிரி வந்து நக்கலாக சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் ரஷ்யாவுக்கு தெரியல. நேற்று போயிட்டு ஜெலன்ஸ்கி, நேற்று இல்லை ஒரு நாள் அதை தாக்கல் நடத்த அதே நாளைக்கு போலந்துடைய டொனால்ட் டஸ்க் அவர்கள்கிட்ட போயிட்டு ஒரு சைன் ஒன்று போட்டிருந்தாங்கல்ல, 160 கிலோமீட்டர் வரைக்கும் கிட்டத்தட்ட நான் உங்கள் எல்லை பகுதியை பாதுகாக்கலாம்னு நினைக்கிறோம், எங்களுடைய பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸு இங்கேயே இருக்கட்டும், எல்லை பகுதியில் முடிந்த அளவுக்கு நாங்கள் பாதுகாக்கிறோன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்களாம். ஆனால் அது சாத்தியக்கூறுகள் இருக்கான்னு தெரியல. ஆனால் 160 கிலோமீட்டர் உத்தரவாதம் கொடுத்துருக்குறாங்கன்ற மாதிரி வந்து பேசியிருக்காங்க. பார்க்கலாம். ஜப்பானில் முதல் முறையாக 2022 பொருளாதார தடை விதிச்சாங்க ரஷ்யா மீது.
அந்த பொருளாதார தடையை மீறி நிறைய பேர் வாணிப ஒப்பந்தங்கள் மறைமுகமாக அப்படி இப்படி அப்படி அதெல்லாம் வர நிறைய விஷயங்களை வந்து அனுப்பியிருந்தாங்க. இதில் பர்டிகுலராக இப்போ ரீசெண்டாக ஒரு சிட்டிசனை, ஒரு சஸ்பெக்ட் சிட்டிசனை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. நாங்கள் பொருளாதார தடையை மீறி நீங்கள் வந்து ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி பண்ணுறதுனால நாங்கள் உங்களை அரெஸ்ட் பண்ணுறோம், அரெஸ்டிம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் முதல் முறை 2022லேருந்து 2022 பிப்ரவரிக்கு அப்புறம் ஜப்பான் போடப்பட்ட பொருளாதார தடையை மீறி ஒருத்தர் வந்து வணிக ஒப்பந்தம் வைத்திருக்கிறார் என்ற ஒரு குற்றத்திற்காக ஜப்பான் அரசாங்கம் கைது செய்வது இதுவே முதல் முறை. பத்திரிகைகள் CNN போன்ற கொஞ்சம் ஊடகங்கள்லாம் வந்து கொஞ்சம் கட்டமைப்பு ஆரம்பிச்சிட்டாங்க. கட்டமைப்பு அப்படின்னா இப்போ ரஷ்யா வந்து ஒரு டெரரிஸ்ட் நாடு, இனிமேல் தீவிரவாதிகளை வந்து வளர்த்து விடுவாங்க. CNN பத்திரிகைகள்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்டெலிஜென்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, ப்ரோ ரஷ்யன்ஸ், ரஷ்யா ஆதரவு பெற்றவர்கள் ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய நிலைகள் மீது தாக்கல் நடத்துவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ரொம்ப அலர்ட்டாக இருந்தாங்க, பயங்கரமான அலர்ட்டாக இருந்தாங்க. அடி புட்டி ஓடுகிடு, அங்கே எல்லாத்தையும் பாதுகாப்பு விடுங்க, ஓடுங்க ஓடுங்க, ஜெர்மனி கிட்ட ஓடுங்க, அந்த மாதிரிலாம் வந்து பெருசாக சொன்னாங்க. அப்போ என்ன இது சம்பவம் இல்லாமல் எதுவுமே இல்லாமல் சும்மா அப்படி அணத்துறாங்களே அப்படின்னு நினச்சோம் நம்ம. ஆனால் இப்போ அதுக்கு ஒரு முடிவு கட்டிட்டாங்க. எல்லாத்துக்கும் என்ன காரணம் அப்படின்னா ப்ரோ ரஷ்யன்ஸ், இந்த ப்ரோ ரஷ்யன்ஸுங்கெல்லாம் சேர்ந்து தீவிரவாத தாக்கல் நடத்துவதற்கும் அஞ்ச மாட்டார்கள், ஆனால் ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய அமெரிக்க தளங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள்ன்ற அளவுக்கு மீண்டும் ஒரு தடவை எச்சரிக்கை கொடுத்திருப்பதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், நம்ம அது தீவிரவாத நாடுன்ற முத்திரையை அடுத்தது வந்து குத்த ஆரம்பிச்சிருவாங்க. அடுத்தது அதுக்கு என்ன பண்ண போறாங்கன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். கேட்டால் ஜனநாயகத்தை மலர வைக்கிறேன்னு இருக்காங்க. ஆனால் இந்த ஜனநாயகத்தை மலர வைக்கிறதுக்கு இந்த சார்ட்டை ஒன்று பார்க்குறீங்களா, குளோபல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் வித் டெமோக்ரஸின்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம் சர்வே எடுத்திருக்காங்க. இந்த சர்வேல பாருங்க, நார்த் அமெரிக்கன் கண்ட்ரியில கனடாவில் ஒரு 52% இருக்கு. ஆனால் அமெரிக்காவில் வெறும் 31% தான் வந்து ஜனநாயகத்தை மக்கள் நம்புறாங்க. மீதி எல்லாமே டிஸ்சாட்டிஸ்ஃபைட், நம்பி இங்கேயா எங்க நாட்டிலையா, அட போங்க தம்பி போங்க அப்படின்னு சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மெக்சிகோ ஒரு 50% இருக்குன்னு இருக்காங்க. அடுத்து சவுத் அமெரிக்காவில் பாருங்க, பெருலாம் 11% தான் ஜனநாயகமே இருக்குன்னு இருக்காங்க. அதில் அதிகபட்சம் அர்ஜென்டினா, பிரேசில், ஏன்னா மிலை இருக்கிறார்ல, மிலை மீது நம்பிக்கை வந்திருக்குன்னு இருக்கிறாங்க. அப்படியே ஐரோப்பாவில் பார்த்தோம்னா ஸ்வீடன் 75% இருக்காங்க, ஃபேண்டாஸ்டிக் அப்படின்னு சொல்ல முடியும். நெதர்லாந்து 58%, ஜெர்மனி 55%, ஹங்கேரி 49%. அப்படியே கீழே வந்தால் கிரீஸ் சுத்தமாக நம்பிக்கையே இல்லைன்ட்டாங்க, 22% தான் இருக்காங்க. ஏன்னா கிரீஸோட தேர்தல் முறைகள் கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும், அதை பற்றி நம்ம கூட பேசியிருக்கோம். ஸ்பெயின்லாம் 30% மாதிரி சொல்லியிருக்காங்க. இத்தாலிலாம் பிரான்ஸ்லாம் 35 தான் இருக்காங்க. ஏன்னா அந்த ஃபர்ஸ்ட் ரவுண்டு செகண்ட் ரவுண்டில் பெரிய அளவுக்கு ரிகிடு பண்ணிடுறாங்க செகண்ட் ரவுண்டில், அதை வைத்து கூட சொல்லலாம். அடுத்து நம்ம ஏசிய நாடுகளில் வந்தோம்னா முதல்ல நம்ம இந்தியாவை பார்த்துடலாம். இந்தியா வந்து டாப் மோஸ்ட் ஓவராலாக ஜனநாயகத்தில் ஃபஸ்ட்டு சிங்கப்பூர், ஒட்டுமொத்த உலகத்திலே சிங்கப்பூர் 80% ஜனநாயகம் தலை தோங்கி இருக்கிறது. அடுத்தது இந்தியா 77% வந்து தலை தோங்கி இருக்குது. 20% மட்டும் தான் வந்து இல்லை எங்களுக்கு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பெரிய விஷயம். இதில் தாய்லாந்து 64%, மலேசியா 51, சவுத் கொரியா 36, ஜப்பான் 31%, ஆஸ்திரேலியா 60%. ஸோ ஜனநாயகத்தை மலர வைக்கின்ற இவங்க தான் ரொம்ப கீழே இருக்கிறாங்க மற்ற நாடுகளை விட. ஸோ அதையும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணிங்கன்னா பரவாயில்ல அப்படின்ற ஒரு கோரிக்கை. தொடர்ந்து பைடன் அவர்கள் மீது பார்க்கின்சன் அப்படின்ற ஒரு டிசீஸ், நரம்பு தளர்ச்சி மாதிரி, இது என்ன பேசும்போது திடீர்னு அப்படியே பேசுகிறாரு, அப்படியே ஃப்ரீஸ் ஆகிட்டு அப்படியே பொம்மை மாதிரி வந்து பார்க்க ஆரம்பிச்சிடறாரு. அதனால் அதுக்கு ஏதாவது அது மாதிரி ஏதாவது நோய் இருக்கிறதா அப்படின்னு ஒரு கேள்விகளை கேட்டதற்கு நீ வெள்ளை மாளிகை தெளிவாக சொல்லிட்டாங்க, இல்லை இல்லை அப்படிலாம் வாய்ப்புகளே கிடையாது. One of the active person அவர், எப்போனாலும் ஆக்டிவாக இருப்பார், திடீர்னு தூக்கத்திலிருந்து கூட கேள்விகளை கேட்பாருன்ற மாதிரிலாம் வந்து ஒரு பாசிட்டிவான அப்ரோச்சை வந்து சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக பாருங்கள், இதற்கு முன்னாடி நேட்டோ சம்மிட்டில் கூட அது இன்று சொல்லியிருக்காங்க. ஜெர்மனியோட ஓல் ஷால்ஸ் அவர்கள்கிட்ட மீட்டிங்காக எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டாங்களாம். ஆனால் திடீர்னு பைடன் அவர்கள் இல்லை எனக்கு தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு தூங்க போயிட்டாராம். அதுக்கப்புறம் ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் தான் அவர் ஓல் ஷால்ஸ் அவர்கள்கிட்ட வந்து பேசினாராம். இது நேற்று பெரிய விவாதத்தில் பெரிய அளவுக்கு போயிட்டு இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு போகிறாரு ஒரு தலைவர் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இன்னொரு விஷயம் கூட இன்னைக்கு நேட்டோடைய கூட்டமைப்பு பெரிய அளவுக்கு கூடியிருக்காங்க. அதை பற்றி நம்ம மாலை வீடியோ பதிவில் பார்க்குறோம். ஆனால் அதில் என்ன ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு அப்படின்னா, அண்ட் ஆஸ் ஒரு ஃபக்கிங் ஒரு ஒய்ஃப்ன்ற மாதிரி வந்து டப்புன்னு சொல்லிட்டாராம். அது எதுக்காக அவர் சொன்னார்? அவர் வாயிலேருந்து ப்ரொனவுன்சியேஷன் அதுதான் வந்திருக்கா, எல்லாரும் மாதிரி உடனே சொல்லிட்டு சிரிக்கிறாரு. இந்த மாதிரியான வார்த்தைகள் தெரிந்தால் சொல்கிறாரா தெரியாமல் சொல்கிறாரான்னு தெரியல. தொடர்ந்து அவர் மீதான விமர்சனங்கள் இருக்க தான் செய்கிறது. உடனே நினைப்பாங்க, என்னப்பா இப்போ தான் சேனலை வெளியிட்டாங்க, உடனடியாக மறுபடியுமா ஒரு உலக தலைவர் மீது இது மாதிரி பேசலாமா, உலகத்தின் நாட்டாமை அவர் நாட்டாமை மீது குறை சொன்னால் விடுவாங்களா, சும்மா விடுவாங்களா யூடியூப் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நீங்கள் வேறு வழி இல்லை, இருக்கிற செய்தியை நான் சொல்கிறேன், பொய்யெல்லாம் சொல்லலை. ஸோ இது உண்மைதான். அடுத்து நம்ம அதே அமெரிக்கா என்ன பண்ணியிருக்காங்க, காசாவுக்குள்ளார ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கிறது. என்ன காசாவுக்குள்ளார அப்படின்னா, இந்த டெம்பரரி பாலத்தை ஒன்று அமைச்சு பெரிய உதவிகள் செய்ய போகிறோம், இதுக்கப்புறம் காசாவை நாங்கள் தான் காப்பாற்ற போகிறோன்ற அளவுக்குலாம் சொன்னேன். ஒரு 300 மில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்குலாம் செலவு பண்ணி அதிகபட்சம் ஒரு 20 நாள் தான், 20 நாள் தான். மறுபடியும் அதெல்லாம் பொட்டியை கட்டி நடைய சாத்திட்டு இப்படி வச்சுக்கிட்டு கிளம்பிட்டே வந்துட்டாங்க அமெரிக்கா. முடியல எங்களால், ஏன்னா கடல் அலைகளோட இது தாங்க முடியல, பெரிய அளவுக்கு கொஞ்சம் ரொம்ப வெறி கொண்டு இருக்கிறது கடல், அதனால் முடியலன்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமாக மூட்டையை கட்டிட்டு எடுத்துகிட்டு நிறைய கட்டிட்டாங்க. இது தேவையா உங்களுக்கு? இல்லை இப்போ என்னத்தை இங்கே 20 நாள் வந்து என்ன சாதிச்சிட்டீங்க, என்ன பண்ணிட்டீங்கன்னு தெரியல. அதே போல் இந்த பக்கம் ஃபேஸ்புக் நிறுவனம் ஜியோனிஸ்ட், குறிப்பாக இஸ்ரேல்களை ஆன்டிசெமிஸ்டம் இது மாதிரியான வார்த்தைகளை இஸ்ரேல்கள் மனசை புண்படுத்துகிற மாதிரி இல்லை வேறு மாதிரியான வார்த்தைகள் சொன்னோம் அப்படின்னா இனிமேட்டு ஆட்டோமேட்டிக்காக வந்து டெலீட் ஆகிடும், வீடியோ எடுத்துருவன்ற மாதிரியான அனௌன்ஸ்மெண்ட் இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. நார்மலாக எல்லா வீடியோவும் அப்லோட் பண்ணோம் அப்படின்னா ஃபேஸ்புக்லேயா இருக்கட்டும் இல்லை யூடியூப்லேயா இருக்கட்டும், அது வந்து கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் எடுத்துக்கும். அதாவது செக் பண்ணும், எல்லாமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலிமா செக் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம வார்த்தைகள், நம்ம பேசுகிற படங்கள், நம்ம பேசுகிற வீடியோ பதிவு எல்லாமே வந்து ஏதாவது ஹார்ம்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக டிடெக்ட் பண்ணிவிட்டு இது எலிஜிபிலிட்டி இல்லைன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே ஒதுக்கிடும். நம்ம வீடியோ அப்லோட் பண்ணதுக்கப்புறம் செக்கிங்ன்ற விஷயத்தை வந்து அனலைஸ் பண்ணுவாங்க, அப்பயே ரிஜெக்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் ஃபேஸ்புக்குமே வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் நம்ம இரண்டு மூன்று விஷயங்களை பார்த்துடலாம். இந்த பிரில் புயல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பிரில் புயல் அப்படின்னா நம்ம இந்திய உலக கோப்பை முடிச்சதுக்கப்புறம் அந்த புயல் கரீபியன் தீவை பெரிய அளவுக்கு ஒரு தாக்குதல் நடத்தியது, பயங்கரமான சேதாரத்தை ஏற்படுத்தியது இல்லையா. அது இன்னும் ஓயலை. அமெரிக்காவுக்கு போயிட்டு ஹவுஸ்டன் அப்படின்ற ஒரு மாகாணத்தை சூறையாடி இருக்கு. 7 பேர் இறந்து போயிருக்காங்க. 70% மின்சாரம் வந்து டோட்டலாக துண்டிச்சு போச்சு. மிகப்பெரிய அளவுக்கான ஒரு சேதாரத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. மிகப்பெரிய ஒரு இயற்கை பேரழிவுன்னு சொல்லியிருக்காங்க இந்த பிரில் புயல்னால அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து இன்னும் எத்தனை நாள் நம்ம வேர்ல்டு கப் வாங்கி இங்கே இந்த செலிப்ரேஷன் முடிச்சுட்டு அவங்கவுங்க கொடுத்த பணத்தை வாங்கி பிரிச்சுட்டு ஆளுக்கு 5 கோடி போய் எண்ணிட்டு இருக்கிறாங்க, வீட்டில் கவுண்ட் பண்ணிட்டு இருக்காங்க ஏதாவது கம்மியாக இருக்கான்ற மாதிரி. ஆனால் இப்போ தான் அந்த புயல் இன்னும் ஓயாமல் அங்கே அடிச்சிட்டு இருக்கு அமெரிக்காவில். என்னங்க இது, இன்னமும் ஓய்வு இல்லாமல் அடிச்சிட்டு இருக்கு. அது ஒன்று. இந்தோனேசியாவில் குறிப்பாக திடீரென்று ஏற்பட்ட நிலச்சரிவு. இந்த நிலச்சரிவில் ஃபஸ்ட்டு நேற்று 17 பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. பட் இப்போ 24 பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. இன்னும் நிறைய பேர் வந்து காணவில்லை, தேடிக்கொண்டிருக்கிறோம் அப்படின்ற ஒரு தகவலையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar சேனல். நன்றி, வணக்கம்.